ஹாய் கைஸ், YES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். முடியாத பட்சத்தில் பயிற்சி செய். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மிக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட் நடக்க போகுது. அதாவது 2024இல் அக்னிபாத் நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கு 2025 பிப்ரவரி 5ஆம் தேதியிலேருந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அறிஞர் அண்ணா மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் ARMY PHYSICAL TEST நடக்க போகுது. ஓகேங்களா? இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரவுண்டை வந்து விசிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம YES ACADEMY YouTube சேனலில் அந்த கிரவுண்டை விசிட் பண்ணி என்ன வசதிகள்லாம் இருக்குது, வசதிகள் இல்லை, ஓடுகளம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தை நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிவிடுவீங்க. ஆனால் 1600 மீட்டர் ஓடும்பொழுது அந்த ஓடுகளத்தில் ஓடும்பொழுது உங்களுக்கான பதட்டம் பயம் இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேருக்கு இன்னும் என்ன இருக்கும் அப்படின்னா கிரவுண்ட் பெருசாக இருக்குமோ, எப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நியர்பை வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் இல்லைனா 900 மீட்டர் நடந்து வந்தால் போதும், ஈஸியாக வந்து நம்ம கிரவுண்டுக்கு வந்துடலாம். ஓகேங்களா? கிரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னா அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம அடுத்து பார்க்கலாம். கிரவுண்டில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் வசதி ரொம்ப அருமையாகவே இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் கிரவுண்டில் வசதி இல்லைன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்டுக்கு நியர்பை கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டர் வந்து எந்த ஒரு கடையுமே இல்லை. நீங்கள் செலெக்ஷனுக்கு போக சொல்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான ஃபுட்டு, ஓகேங்களா, பிஸ்கெட்டாக இருந்தாலும் சரி தான், ஃப்ரூட்ஸு என்ன வேணுமோ நீங்கள் வெளியே வாங்கிட்டு போயிடுங்க. ஏன்னா வந்து கிரவுண்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டர் நம்ம வெளியே போனால் தான் நமக்கான கடை இருக்கும். அதனால் வெளியே போக விட மாட்டாங்க. அதனால் கிரவுண்டுக்குள்ளே போகும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான திங்ஸை கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் வாங்கிட்டு போயிடுங்க. ரன்வே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பர் குட், நல்லாவே இருக்குது. ஏன்னா புதுசாக இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சீரமைச்சாங்க 1 இயருக்கு முன்னாடி தான். அதனால் ரன்வே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. சின்ன பள்ளங்கள் கூட இல்லை, எந்த இடத்துலையும் பள்ளம் மோடு அப்படிலாம் எதுவுமே இல்லை, ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த ரன்வேல பார்த்தீங்கன்னா கர்வ் மட்டும் தான் ரொம்ப அகலமாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா வந்து ஸ்ட்ரெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, கர்வ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஸ்டேடியம், இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பயிற்சி எடுத்த மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றி தான், இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா கிரவுண்டு உங்களுக்கு ஃபீலிங் வரக்கூடாது. ஓகேங்களா? கிரவுண்டு ரொம்ப பெருசாக இருக்குமோ, எப்படி இருக்குமோ, ஓடுகளம் எப்படி இருக்குமோ அப்படின்னு உங்களுக்கு பதட்டம் வரக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்ல பயிற்சி எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வெற்றி உறுதி, இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஓடுகளத்தினுடைய மண் இருக்கு இல்லையா, மண் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நைஸாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான பாதங்கள் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எஸ் அகாடமியில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டெமோ நடந்தது. ஓகேங்களா? ஒரு 3-4 அகாடமி சேர்ந்து ஒன்றா டெமோ நடத்தணும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை, அதாவது மண்டே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஃப்ரீ ஃபிசிக்கல் டெமோ ஒன்று வைக்கிறேன், 1600 மீட்ரு. அதே மாவட்ட அறிஞர் அண்ணா விளையாட்டு மைதானத்திலே நடக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு அகாடமி ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் கண்டிப்பாக ஓனாக வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி தான், நம்முடைய வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்டு கூட நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட் நடத்துகிறோம். எப்போ நடத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அடுத்த வாரம் வந்து திங்கட்கிழமை, அதாவது 20ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30க்கெல்லாம் நம்ம வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டு நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயம் போகும். நீங்கள் பல்வேறு மாவட்டத்தில் இருந்தாலும் வருகின்ற மண்டே வந்து பார்த்திங்கன்னா 20ஆம் தேதி நீங்கள் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாப் வந்து நீங்கள் ஸ்டேடியத்துக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா 6:30க்குள்ளே வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் கலந்துக்கலாம். அப்போ தான் நீங்கள் எந்த லெவலில் வரீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அதனால் வந்து பயிற்சியை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக மேற்கொள்ளுங்க. இந்த ஒரு வார காலம் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியை மேற்கொண்டு அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட் நடத்துகிறோம். ஓகேங்களா? அந்த இடத்துலே. அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. கிரவுண்டை பற்றி எந்த குறையுமே இல்லை. திருப்பி திருப்பி சொல்கிறது அதுதான். அதனால் பயப்படாதீங்க. சரியான நேர்த்தியான பயிற்சி இருந்தால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும். ஓகேங்களா? வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. இன்றைக்கி வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஆர்மியில் செலக்ட் ஆக முடியாமல் வெளியே போயிட்டு கஷ்டப்படுறாங்க. காரணம் ஒன்று என்ன அப்படின்னா, எல்லாராலையும் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுது. என்ன பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கலை வந்து 1600 மீட்டரை வந்து பார்த்திங்கன்னா 5:30க்குள்ளே அவங்களால முடிக்க முடியல. கண்டிப்பாக இன்று முதலே இன்னும் ஒரு 25 டேஸ் நமக்கு டைம் இருக்குது. 25 நாள் என்பது 50 நாளைக்கு சமம். ஒரு நாள் ஒரு ஃபிசிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டே வந்து 2 வேளை ஃபிசிக்கல் பண்ணிங்கனாவே 50 டேஸ் நம்ம ஃபிசிக்கல் பண்ணலாம். அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. ஓகேங்களா? அதனால் எஸ் அகாடமியில் தொடர்ந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட சோல்ஜரை உருவாக்கியிருக்கோம். ஓகேங்களா? இந்த 9 ஆண்டு காலத்தில் ஒரு 500க்கும் மேற்பட்ட சோல்ஜரை உருவாக்கிறோம். இந்தியன் ஆர்மிக்கு நாங்கள் அமைச்சிருக்கோம். அந்த வகையில் இந்தியன் ஆர்மிக்கு புகழ்பெற்ற அகாடமினா நம்முடைய எஸ் அகாடமி தான். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோமா. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ.